வணக்கம். எடப்பாடி பழனிசாமி கட்சிக்குள்ளேருந்து விலகி போனவங்களை எல்லாத்தையும் திரும்பவும் கட்சிக்குள்ளே சேர்க்கறதுக்கான முயற்சியில் இறங்கியிருக்காரு. அதுக்காக ஒரு டீம் அமைச்சிருக்காரு. அந்த டீம் போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் தெரியுது. என்னடா அது, எடப்பாடி பழனிசாமி திருந்திட்டாரா அப்படின்னு ஆச்சரியம்லாம் படாதீங்க. எடப்பாடி பழனிசாமி திருந்தலை. அவர் வந்து கூப்பிடுறது வந்து திருநாவுக்கரசர் அதிமுகவில் இருந்து பாஜகவுக்கு தனி கட்சி ஆரம்பித்து பாஜகவுக்கு போய் அங்கே மந்திரியாகி அந்த மந்திரிக்கு அப்புறமா அவருக்கு சீச்சி இந்த பழமெல்லாம் புளிக்குமியா, பாஜகவுக்கும் நமக்கும் சத் செட் ஆகாதியா அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸுக்கு வந்து காங்கிரஸில் திருச்சி எம்பியாக இருந்து திரும்பவும் வந்து சீட்டு கேட்டார். அவருக்கும் அவர் எம்பியாக இருக்கும்போது அவருக்கும் நேருக்கும் அமைச்சர் நேருக்குமே ஒரு சண்டை வந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நேரு திரும்பவும் திருநாவுக்கரசர் இந்த தொகுதியில் நிற்கவே விடக்கூடாதியா அப்படின்னு பார்க்கும்போது நேருவா நானான்னு பார்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் காங்கிரஸ் மேலிடத்தோட பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தினார். நடத்திட்டு எப்படியா இருந்தாலும் திருச்சி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே அமைச்சர் நேரு வந்து அப்படியே முதலமைச்சர்கிட்ட சொல்லி இதை வந்து வேற எதுக்கு கொடுங்க, காங்கிரஸுக்கு கொடுக்காதீங்க, காங்கிரஸுக்கு கொடுத்து வெட்டியாக தாங்க போகுது அப்படின்னோடனே இவர் நேரு வேறு மாதிரி நினச்சி பேசினார். திமுகவுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு யோசித்தார். ஆனால் திமுக கிடைக்காம அது கூட்டணி கட்சியான மதிமுகவுக்கு போயிடுச்சு. துரை வைகோ நின்று ஜெயிச்சிட்டார். அந்த அளவுக்கு ஜெயிக்க வச்சாங்க. திரும்பவும் திருநாவுக்கரசு கிடைக்கல. ஆனால் திரு திருச்சி தொகுதி கிடைக்கல அப்படின்னாலும் கும்பகோணம் வந்து கேட்டார் திருநாவுக்கரசு. கேட்டுட்டு கும்பகோணத்தையாவது எனக்கு கொடுங்கய்யா, நான் எப்படியாவது ஜெயிச்சிருவேன் அப்படி இப்படின்னு பேசினார். ஆனால் திரும்பவும் திருநாவுக்கரசுக்கு கொடுக்கல. ஏன்னா இங்கே முதலமைச்சர் என்ன சொல்கிறாரோ அதை ராகுல் காந்தி கண்டிப்பாக கேட்பார். திருநாவுக்கரசுக்கு வேணாங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. அதனால் அவருக்கு ராகுல் காந்தியும் திருநாவுக்கரசுக்கு சீட்டு கொடுக்கல. இந்த மாதிரி சூழ்நிலை உருவாகும்போது அப்படியே ரொம்ப அதிருப்தி ஆகிட்டார். என்னையா அது, அப்படி நம்ம காங்கிரஸுக்காக நம்ம என்ன செஞ்சோம், நல்லது தானே செஞ்சுக்கிட்டு இருந்தோம், அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்படி நமக்கு வந்து சீட்டே கொடுக்கலையே அப்படிங்கிற ஒரு வருத்தத்திலே இருந்தார். இருக்கும்போது பார்த்திங்கன்னா இதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துச்சு. வந்தோடனே என்ன செய்கிறாரு, ஒரு டீமை அவர் அனுப்பிச்சி விட்றாரு. திருநாவுக்கரசிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துங்க, திருநாவுக்கரசை வந்து கட்சிக்குள்ளே கூட்டிகிட்டு வாங்க, திருநாவுக்கரசு வந்தார்னா நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லி ஒரு பிளானை போடுறாரு. அவங்களும் போய் பேசுகிறாங்க, பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஆனால் நீ வாங்கினே அதிமுகவில் நீங்கள் எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கிறீங்க, அப்போ எம்ஜிஆர் காலத்தில் துணை சபாநாயகராக இருந்தீங்க, இளம் வயசில் ஒரு சின்ன வயசுலேயே நீங்கள் வந்து துணை சபாநாயகராக இருந்த ஆள். அப்படிப்பட்ட ஒரு உங்கள் உடம்புல அதிமுக ரத்தம் தானே ஓடும், எங்கே போனாலும் உங்களுக்கு செட் ஆகாதுன்னு. திராவிட ரத்தம் ஓடுற அந்த உடம்புக்குள்ளே நீங்கள் தேசிய கட்சியோட நீங்களாம் போய் இருந்தீங்கன்னா உங்களுக்கு செட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லைண்ணே, வந்திருக்கணே இங்கே அப்படிங்கிற மாதிரி திருநாவுக்கரசிட்ட பேசினாங்க. ஹே, என்னடா இது இவ்வளோ அன்பாக இவ்வளோ அக்கறையாக பேசுகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி திருநாவுக்கரசுக்கும் கொஞ்சம் அப்படியே மனசு இறங்குச்சு. ஏன்னா காங்கிரஸ் கட்சிக்காரங்க யாருமே பெருசாக மதிக்காத போது எடப்பாடி டீம் போய் வந்து அண்ணே அண்ணேன்னு உருகும்போது ஒரு மாதிரி இருக்கும்ல, மனசெல்லாம் அப்படியே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்போது ஒரு ஆறுதல் சொல்கிற ஒரு மனசை தேடும்ல, அந்த மாதிரி எடப்பாடி டீம் போய் ரொம்ப கரைய வைக்கிறாங்க அவரை. அவரும் வந்து அப்படியே யோசிக்க ஆரம்பிக்கிறார். அப்படியா, சரிப்பா சரிப்பா பார்க்கலாம்ப்பா சரிப்பா அப்படிங்கிற மாதிரி அவரும் பேச ஆரம்பிக்கிறார். அவருக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா, ஜெயலலிதா காலகட்டத்தில் ஜெயலலிதாவை எதிர்த்தார். எதிர்த்து ஜெயலலிதாவுக்கும் அவங்களுக்கும் சண்டை வந்து திருநாவுக்கரசுக்கும் சண்டை வந்து தனியாக கட்சி ஆரம்பித்தார். அது செல்ஃப் எடுக்கலை, அது தெரியும் எல்லாத்துக்குமே. ஜெயலலிதாவே துணிஞ்சலாக எதிர்த்தவர். எடப்பாடி பழனிசாமிக்கு ஜெயலலிதா தொண்டர்கள், ஜெயலலிதா ஆதரவாளர்கள் பிடிக்காது. ஜெயலலிதாவை எதிர்க்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி அவங்கள கொண்டு வந்து நம்ம கட்சிக்குள்ளே கொண்டு வரணும். திருநாவுக்கரசு உள்ளே வந்தார் அப்படின்னா அவருக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்குது. என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சசிகலாவை எதுக்கலாம், ஓபிஎஸ்ஸை எதுக்கலாம், டிடிவி தினகரனை எதுக்கலாம். ஏன்னா இவங்க எல்லாமே ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க, முக்குலத்து சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இவங்களை எதுக்கையும் எதுக்கலாம். ஏற்கனவே தென் மாவட்டம் டெல்டா மாவட்டத்தில் ஒரு நபர்களை போட்டிருக்காங்க. உதயகுமார், செல்லூர் ராஜா, அவங்க லொட்டுல திண்டுக்கல் சீனிவாசன் எல்லாத்தையுமே போட்டிருக்காங்க. ஆனால் பெருசாக செல்ஃப் எடுக்கவே இல்லை. அதிமுக வளர்ந்த மாதிரியே தெரியல, டெபாசிட்லாம் போகிற மாதிரி தான் தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவர் திருநாவுக்கரசு வந்தார்னா தென் மாவட்டங்களில் ஒரு அளவுக்கு செல்வாக்கு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ தென் மாவட்டத்தில் இருக்கிற நபர்கள் திருநாவுக்கரசு திரும்ப உள்ளே வந்தார்னா நம்ம எப்படி வந்து திரும்பவும் அதே பவரில் நம்ம இருக்க முடியுமா அப்படின்னு நினைக்கிறாரு. எம்ஜிஆர் காலத்தால் எம்ஜி அப்போல்லாம் எடப்பாடி பழனிசாமி அதிமுக உறுப்பினர் கூட கிடையாது. அந்த காலகட்டத்திலே துணை சபாநாயகராக இருந்த திருநாவுக்கரசு எடப்பாடி பழனிசாமி கீழே வந்து வேலை பார்ப்பாரா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் எல்லாத்துக்குமே இருக்குது. ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, அண்ணா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேனே, அதை பற்றி கவலையே இல்லைண்ணே, நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்க தயாராக இருக்கிறோம். ஆனால் பொதுச் செயலாளர் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கும், வெளியே பதவி இருக்கும். ஆனால் நீங்கள் தான் பொதுச் செயலாளர் மாதிரி, உங்களுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்துறோம், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அரசியல் ஆலோசனை நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது எல்லாத்தையும் கேட்டு நாங்கள் நடந்துக்கிறோம்னே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏ கட்சியில் எல்லாம் வெளியே போனவங்களை எல்லாத்தையும் ஒன்று சேருங்கப்பா அப்படின்னா சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஒன்று சேர்த்து, கேசி பழனிசாமி, இது மாதிரி பெங்களூர் புகழேந்தி, இது மாதிரி நபர்களை ஒன்று சேர்த்து அவங்கள எல்லாத்தையுமே கட்சிக்குள்ளே வச்சுக்கங்கய்யா, அப்போ தான் ஒன்றிணைந்த ஒரு அதிமுக உருவாகும் அப்படின்னு சொன்னால் எடப்பாடி ச பழனிசாமி கட்சியிலேருந்து வேறு கட்சிக்கு போய் அந்த பாஜகவில் மந்திரியாக இருந்துட்டு அப்புறம் காங்கிரஸில் வந்து எம்பியாக இருந்துட்டு அவர் வந்து இப்போ வந்து காங்கிரஸோட ஒரு மனஸ்தாபத்தில் இருக்கும்போது அவருக்கு வந்து நீங்கள் கட்சிக்கு வாங்கன்னு கூப்பிட்டு அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தையில் திருநாவுக்கரசு என்ன முடிவெடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் காலத்தால் எம்ஜிஆரே பார்த்துட்டு வந்தவங்க, ஜெயலலிதாட்ட வந்து பயங்கரமாக சண்டை போட்டு ஜெயலலிதாவெல்லாம் ஒரு அளவுக்கு மேலே நம்ம வந்து வெறுத்து ஒதுக்கிட்டு தான் வந்து அதிமுக வேணான்னு சொல்லி வந்து நிற்கிறோம். இந்த மாதிரி சமயத்தில் நம்மள்கிட்ட வந்து இப்படி பேசுகிறாங்களே, என்ன பண்ணலாம், காங்கிரஸை நம்மளை மதிக்கலை, ஒரு வேளை நம்ம அதிமுக பக்கத்து போய் கொஞ்ச நாள் அரசியலில் ஓட்டுவோமோ அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருக்கிறாரு. அவருக்கு வந்து துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்குற தயாராக இருக்கிறாங்க. இது தென் மாவட்டத்தில் இருக்க இப்போ இருக்க அதிமுக முக்கியமான நபர்கள், குறிப்பாக பார்த்திங்கன்னா உதயகுமார் போன்ற நபர்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. திருநாவுக்கரசு இன்னும் முடிவு சொல்லலை, எடப்பாடி டீமுக்கு இன்னும் முடிவு சொல்லலை, சீக்கிரமாக சொல்லுவார் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? திருநாவுக்கரசு எடப்பாடி டீமோட போய் சேருவாரா சேர மாட்டாரா? உங்கள் கருத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.